சொல்லிட்டா நீ சோறே ஆச்ச மாட்டியா?
இல்லை, ஆத்தா வந்து இப்போ வயசாயிருச்சா, சோறெல்லாம் தூக்குனா கீழே ஓட்டுரும்.
முதல்ல யாவும் இல்லை.
ஞாபகம் இல்லை எத்தனை வரைக்கும் வந்துச்சுன்னு.
ஆமாம்.
கரண்டி பெருசுப்பா. ஆ ஆ
ஆ ஒரு பானை சோறு ஒரு சோறு தாங்க பதம்.
இல்லை, ஒருவான சோத்துக்கு ஒரு சட்டி குழம்பு.
ஏன் ஒரு பானை சோத்துக்கு
ஒரு சட்டி குழம்பு இருந்தால் தான் சாப்பிட முடியும்.
ஏத்தா அப்படித்தானா?
ஆ, அதுதான் இல்லைன்றே.
ஆ ஆ எப்படி?
ஒருவான சோத்துக்கு ஒரு சோறு பதம் கிடையாது.
ஆ அப்புறம் ஆ ஆமாம் விசிலு.
இப்போ குக்கரில் சோறை வேக வைக்கிறிய, எதை பிடிச்சி அமுக்குவிய? ஓ, விசில் அமுக்கிறதுக்கு சோறுக்கு எதை பிடிச்சி அமுக்குவ? நீ வந்து என்ன சொன்ன?
அது அதுவாக விசில் அடித்து காமிச்சிடறேன்.
நீ இப்போ என்ன சொன்ன?
சோ சமைச்சாச்சுன்னு.
ஒரு வான சோத்துக்கு ஒரு சோறு ப அப்போ குக்கரில் வைக்கிறது எப்படி நீ சோறு அமுக்கியா பார்க்குற?
ஆமாம், அது பதம் பார்க்க முடியாது, பதம் பார்க்க முடியாது, பார்க்க பார்க்க முடியாது.
ஆ, அதான் கால சூழ்நிலை மாறி போய்கிட்டு இருக்கு.
அப் ஆ தொழில்நுட்ப வளர்ச்சி ஆகி போச்சு.
அது மாதிரி நீங்கள் பார்த்ததில் ஏதோ கோளாறு இருக்கு.
ம் நான் யாருன்னு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அப்படியா?
ஆமாம், அந்த தெரியுங்க வெள்ளிமலை
எந்த ஊர்லேருந்து வரீங்க? எங்கே மூணு டியூப் லைட்டு தெரியுது. ஆ, ஆமாம் இருக்கு.
தெரியுதா? அந்த வெள்ளிமலை சொந்தக்காரன் நான்.
ஆமாம், உண்மையா இருந்தேவா?
ஆமாம்.
எனக்கும் சொந்தக்காரங்க அங்கே இருக்காங்க.
யாரு?
சடையப்ப இருக்காரு தெரியுமா?
ஆமாம்
சடையப்பன் சடைச்சி இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம்.
சடையப்பன் வந்து எனக்கு மாமே வேணும், சடைச்சி வந்து நைத்த வேணும்.
சரி சரி,
ஆமாம், அவங்க எனக்கு மச்சனிங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
அப்படியா?
ஆ, நான் நம்பியார் இருக்கார்ல, வேடூர் உள்ள தலைவன் நம்பிராச மையன்,
அப்போ நீங்கள் யார் மையன்? நம்பியாரா? நம்பிராசன். ஆ, அப்போ உங்கள் பேர்?
வீரத்தேவன்.
நம்பிராசன் வீரத்தேவன். அப்போ உங்கள் அம்மாவை நங்கை மோகினி.
ஆமாம், தெரியல
எங்க என்ன தெரியலையா? எங்கள் அப்பா தான் உங்கள் அம்மா வச்சுருக்காரு,
எதுக்கு
ரொம்ப வருஷமாக வச்சுருக்காரு.
எதை எதுக்கு வச்சிருக்காரு?
உண்மையிலேயேங்க.
நான் நினச்சேன் எங்கள் அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து, இதை கேளுங்க, எங்கள் அப்பாவும் அம்மாவும் இங்கே இருந்துக்கிட்டு எங்கள் அப்பா தான் உங்கள் அம்மாவை வச்சுருந்தாருன்னு நான் நினச்சேன்.
ஆ இன்னொன்று கேளுங்க. ஆ சரி, உண்மைதான்.
ஆ
எங்கள் அப்பா உங்கள் அப்பா வச்சுருக்காரு, உங்கள் அம்மாவை எங்கள் அப்பா வச்சுருக்காரு.
ஆ, எப்படி சொல்றீங்க?
உண்மையிலேயேங்க.
தங்கச்சி முறையில சொல்றீங்க.
ஆ ஆமாங்க.
ஆடா அப்ப நீ கந்த வேடுனா ஆடா கொக்கா மக்கா.
கந்த கந்த
நீ சரி மாப்பிள்ள, என்ன விஷயமா இப்படி வந்திருக்கா?
கந்த. ஆ
ஏதாச்சும் பால் சாப்பிட்றியா?
மச்சான்
இல்லை பழத்தை சாப்பிட்றியா?
மச்சான் வேற ஒன்றும் இல்லை, நான் உண்மையை சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ, என் தங்கச்சியா?
நான் மானெல்லாம் தேடி வரல. உன் தங்கச்சி வள்ளி கூட்டிகிட்டு ஓடுறக்கா வந்தேன்.
சரி சித்தப்பா.
உள்ள என்னமோ சத்தம் கடிச்சு. சித்தப்பாவா?
ஆ, என்ன சித்தப்பா?
உள்ள சத்தம் கடிச்சு என்ன?
சித்தப்பா தானே?
ஆமா.
ஓ, தங்கச்சியை தேடி வந்தால் சித்தப்பா தானேயா?
யார் தங்கச்சிய?
என் தங்கச்சியை தேடி வந்தால் நீங்கள் எனக்கு சித்தப்பா தானே?
என்ன அது புரியாத முறையா இருக்கே.
அப்புறம் எப்படி சித்தப்பானா எப்படி கல்யாணம் பண்ண முடியும்னு கேட்குறியா?
ஆமா,
என் தங்கச்சி நான் பிள்ளை பார்க்க மாட்டாளா?
அதுதான் இருக்கு, அது இருக்கு. சரி, உள்ள சத்தம் கடிச்சு என்ன சத்தம்?
நான் குசு போட்டேன்.
அந்த சத்தம் இல்லைங்க.
ஓ, ஆளோல போட்டதா?
ஆ
ஒன்றுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்கா. என் தங்கச்சி எனக்கு தோதுமா தான் ஒரு பிள்ளை இருக்கு. ஆனால் ஒன்று மாப்பிள்ள, என் தங்கச்சியை நீ தேடி வந்திருக்க, ஆதியில் கொடுத்த பாக்கு பாதியில் நிற்குது, மீதியை முடிக்கணும், நீ உள்ளே போய்த்தே ஆகணும்.
வள்ளி நான் கட்டிக்கிற போறேன். ஆமா ஆமா, சரிங்க சரிங்க.
ஆகையால நானே உனக்கு சேர்த்து வைக்கிறேன். ஆனால் கைமாறா நீ என்ன செய்வ?
ரெண்டு பேர்ல வள்ளி நான் கட்டிக்கிற போறேன்.
ஆ, அது எனக்கு தோதுமா?
இன்னொரு பிள்ளை இருக்கேன், அது யாரு?
அது தோதாக இருக்கக்கூடிய ஒரு மாது.
தோதுமாண்டா நீங்கள் கட்டிக்க போகிறீங்களா? நீங்கள் கட்டிக்கிற போகிறீங்க.
ஆமாம், நான் க அந்த பிள்ளைய கட்டிக்க போகிறேன், நீ தான் சேர்த்து வைக்கணும்.
இப்போ நீங்கள் கட்டிக்கிற போகிறீங்கன்னா எனக்கு என்ன முறை வரும்?
உனக்கு கொழுந்தியா வேணும்.
இல்லை, எனக்கு வப்பாட்டி முறை வரும்.
ஆ அப்பாட்டியா?
ஆமாம்.
இப்படி ஊருக்குள்ளே போய் சொல்லு, நாலு பேர் பார்த்து மூணு பேர் அதிலே துப்புவாங்க.
ஏன்? எதுக்குங்க?
அது உனக்கு தங்கச்சி வேணுமியா?
எனக்கு தங்கச்சியா?
ஆமாம், உனக்கு உன் கூட பிறக்கலையா?
என்ன அப்படி சொல்றீங்க? என் கூட பிறக்கலையே. ஆ
அதுக்காக நீ கூடுனாத்தையும் பிறக்கணும்னா இப்போ கூட பிறந்தவங்க கூட பிறந்தவங்க கூட பிறந்தவங்க மூணு பேரும் சொல்கிறாங்க.
சரி,
அப்போ கூட பிறந்தவங்கன்னா என்ன அர்த்தம்?
கூட பிறந்தவங்க.
ஒன்று கூட பிறந்தவங்கன்னா நான் கூடுவதற்காக பிறந்தவள்.
ஆ சரி, ஆமாம்,
மூணு பொம்பளை இருக்காங்க, இவளும் என் கூட பிறந்தவ, இவளும் என் கூட பிறந்தவ, இவளும் என் கூட பிறந்தவன்னு மூணு பேரையுமே சொல்கிறான்.
சரிங்க.
அப்போ எப்படி இவங்க மூணு பேருமே கூட பிறந்தவன்னு சொல்லுவேன்?
எப்படி சொல்ல முடியும்?
ஆத்தா மக பிள்ளை எல்லாத்தையும் இப்படி எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, நான் கூடுவதற்காக பிறந்த என் பொண்டாட்டி, என் மனைவி, அதனால இவ வந்து கூட பிறந்தவ.
எப்படி சொல்ல முடியும்? ம், என் மனைவி. ஆ கூட பிறந்தவ. ஆ மக.
நானும் இவளும் கூடுனதுனால பிறந்தவ மக, இவளும் கூட பிறந்தவ.
ஆ கூட பிறந்தவ. ஆ ஆ
அப்படின்னா அதே சொல்ல போனா நாங்க கூடுனதுனால பிறந்தது என்னுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி இந்த மூணு பேரையுமே சொன்னாங்களாம்.
பிள்ளை. சரி, இருக்கு.
இப்படிலாம் இருக்கும்ல.
ஆமாங்க.
ஆமா, இதெல்லாம் இருக்கட்டும்.
ம், இருக்கட்டும்.
நீங்க போகுது போது போங்க, எது இருந்தாலும் பார்த்துக்கிறோம்.
சரிங்க. போதுவார்
போகுது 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 போகுது.
போகுதுவார் போகுதுவார் போகுதுவார்.
வலது ஆண்களே, மனிதர்களே, நீங்களே
மனைவி குருமார்களே, மாணவ கண்டே நீங்களே.
கேட்டியே ஆண்களே.
மான தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம், அது யானை போல இருக்காது மாப்பிள்ள சிங்கம். மான தேடி வந்தவரே மாப்பிள்ள மாப்பிள்ள.
ஒத்தையில போறீங்கள அத்தமாக புள்ளி செத்தருந்து பேசிடுவாங்க, செத்தருந்து பேசிடுவான் கஞ்சி மட இல்ல, செத்தருந்து பேசிடுவான் கஞ்சி மட இல்ல. கொத்தாக பூவெடுத்து கொண்ட வட்டு விட்டுடவா கோபமா இருந்த என்ன மாரியம்மா கோவிலுக்கு.
ஏன்
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் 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 வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட இதை வச்சு ஒரு வாரம் ஒப்பேத்திடலாம். அம்மா அவரை ஆட விடு ஐயா.
என்ன யாரு?
எப்படி இது ரெண்டு போடு போடு பார்ப்போம்.
இதானே வள்ளி? அன்பே ஆறுரே அழகு பெண்மகளே, உன்னை திருமணம் முடிக்க வந்தது என்ன சொல்கின்றாய்?
ஆமாங்க, அந்த ஆளு வேஸ்ட்.
லைட் லைட்டா நெளிப்பாய்.
தானும் படுப்பான்ல தள்ளியும் படுப்பான்ல, வைக்க போற நாய் காத்தாப்புல. நீங்க செஞ்சுட்டு போங்க.
நீங்க ஊமை குத்தா மூணு குத்து குத்து.
இதானே வள்ளி?
அண்ணன் தும்மிட்டாரு, சகுனம் சரியா இருக்கு, நீ கூட்டிட்டு போ.
அடி என்னங்கிற தங்க இது இழந்த காட்டு சிங்க. அப்படி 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 போடு. நேத்து பூத்தாலே ரோசா முட்டு,
நான் என்ன அச்சா அடிக்க போறேன்? போய் அங்கிட்டு.
இல்ல ஒரு நீங்க
பதினோரு மணில இருந்து நீயே தான் செய்யற, என்னத்தை தகத்துன?
இல்ல நீ தான் வந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்க, என்னதை செஞ்சு விட்டேன் என்னதை செஞ்சு விட்டேன்னு.
அத்த ஏய் நேத்து பூத்தாலே ரோசா மொட்டு. ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா.
எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் வருது என்னப்பா?
இல்லைம்மா, ஒரு பூட்டுக்கு மூணு சாவி கொடுக்குறா. இப்போ
போ, வள்ளியை கூப்பிடுங்க.
பொழைச்சுக்குவ போ.
போய் ஊமை குத்தா குத்து. ஆமாம். ஆ தங்கச்சியை கூப்பிட்டு விட்டுட்டுருமா?
தங்கச்சியை கூப்பிடுப்பா.
நீங்க நீங்க ரெண்டு ரைட்டா ஒரு ஆட்டத்தை போடுங்க.
ஆ
உன் வாய மூடுறா நீ. ஏண்டா
ஆ வட்ட வட்ட பாறை இல்ல புள்ள, வரகரிசி திட்ட இல்ல.
முகம்
ஏ வட்ட வட்ட பாறையில வரகரிசி திண்ணையில.
வட்ட வட்ட பாறை இல்ல புள்ள, வரகரிசி திட்ட இல்ல. ஏக்க வந்த நேரம் எல்லாம் எனக்கு குத்து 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 ராண்டி டப்பா குத்து குத்து.
அப்படி ஐ ஜிகி ஜிகி ஜிகி.
சிகி.
பிள்ளைக்கு முடியல,
பப்புன்ட்ட டான்ஸ் சரியா ஆட மாட்டுது இன்னைக்கு.
வேகமா எடுக்கிற.
ஸ்லோவா போயிடுன்றியா?
எத்தனை நாள் எங்களுக்கு
கேளு, எல்லா நேரத்துலையுமே ஓவரா குத்துனோம்னா என்ன ஆகும்? கஷ்டமா இருக்கிறேன்.
எங்க மறுபடியும் ஆடு.
ஏ அம்மா தங்கச்சி வள்ளிக்கிட்ட.
இப்படி சூட்டா போட்டாதானே எனக்கு இருந்தீங்களா?
தள்ளாடே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில தாமர புத்திருச்சி மாமா தாமணி வாங்கி வாங்க ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேளங்கொட்டி. ஏ தள்ளாடே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில கொட்டுற படியில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா? வெட்டுற வெளியிற மூட்டு நெருப்புல குளிரு காயட்டுமா?
போறா கொட்டுரு. ஏ ஏ இந்த ஏ இந்த சூப்பர்.
உனக்கு எனக்கு மனசு இப்ப வைக்க பிரியாச்சு, ஒளிவா மரவா தோடா பேச ஓட துணையாச்சு. நீ அள்ளி அணைக்கிற போது நான் துள்ளி குதிக்கிற மானு, நீ ஆத்துல குளிக்கிற போது நானே கடிக்கிற மீனு.
அப்படி
ஏன் இடுப்பு செயல தலைவ நீ எடுத்து எடுத்து தலைவ ஏ வந்தாடு
ஏ மாமா
தள்ளாடு தண்ணி இல்ல.
ஏ சிகி சிகி சிகி
செலவு என்ன பெருத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த வாழ போல மாமாவோ பேச்சு.
அப்படி ஆடி கல்ல உடச்சி மீனி புடிச்சி கணக்கா மாட்டட்டுமா?
விடிகிற வரைக்கும் அடியில சுமந்து விசைய சொல்லட்டுமா? மாமே தரகு சீரு ரெண்டு மாங்கா தட்டு தோடு
அப்படி அது சிரிக்கிற தங்க தேரி
உன் தேவை என்ன கேடு. நான் விடல புள்ள நான் ஒரு விஷயம் கேட்க வேணும்.
ஏ தன்னானே ராமரப்பு மாமதல்லாடோ தண்ணியிலே
ஏ தாமர புத்திருச்சி மாமா தாவணி வாங்கி வாங்க.
சரி, ரெண்டு பேரும் போட்டி விட்டு இந்த போடு போடுறாங்க.
புதுசாவில இருக்கு இந்த ஆட்டம் எல்லாம். வாப்பா அண்ணே, உங்க தோழி புள்ள என்னத்தா வித்தியாசம்?
அண்ணனுக்கு மூடு கிளம்பிடுச்சு.
இத்த இத்தனை நாளும் இல்லையா தத்தனை ஆட்டம்?
காலையில இவனுக்கு என்ன ஆச்சு? ஏய்
என்ன விஷயம்
ஏய்
அண்ணனை கூப்பிடுங்கப்பா.
அண்ணா?
என்னம்மா நீ அவசர
எதற்காக அழைத்தீர்கள்?
இங்க பாரு மக்களோட ஆர்வத்தை.
போகும்போது போகும்போதுமா போகும்போது.
நம்ம இடத்துக்கு வேடுவர் வந்திருக்கார்.
என்ன காரணத்துக்கு?
மானை துரத்தி வந்தாராம்.
மான் நான் வரலைன்னு சொல்ல வேண்டியதானே?
அவர் துரத்தி வந்த மான் சடார் என்று உள்ள நுழைந்தது.
ஏண்டா நாசமத்து போறானே, வர்ற இடத்துல எங்கிட்ட நான் நுழையும்?
அங்க பாறாங்கல் மாதிரி இடிக்குது.
ம், நீங்க தடுத்து நிறுத்தி இருப்பீங்கல்ல, மானெல்லாம் வரல அப்படின்னு சொல்லி
இடிக்கும் உனக்கு.
சொல்லிட்டோம்மா, கொடுத்தோம்ல,
வரவேற்பு கொடுத்தீங்களா? ஆ,
ஒழுக்கமா உட்கார்றா.
அந்த பிள்ளை கொடுத்துச்சு.
அப்புறம்
அவர் வந்து ஒத்த காலில் நிற்கிறா உங்க ஓடி அந்த வேகத்துல மாத்தி மாத்தி வச்சு குடுமா.
ஏன் இன்னொரு கால் என்ன? சரி, நான் வரவேற்பு கொடுக்க வேணா. வருக வருக வணக்கத்துக்குரிய வேடுவரே.
அப்படிலாம் வராத, பொம்பளை கூப்பிட்டு இப்படி போய் கொள்ள பேர் கடன்ல கிடக்குற.
வந்த காரணத்தை அண்ணனும் தோழியும் எடுத்து சொன்னாலும் தாங்களுக்கு ஒரு நான் அதை கேட்கணும். எதுக்காக வந்து சொல்லி எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
தங்கச்சி அம்மா, அதுக்கு முன்னாடி உங்க அண்ணனையும் உங்க அத்தாச்சியும் எல்லாரும் மக்கள்கிட்ட சொல்லிட்டு கிளம்ப சொல்லு.
பேசுங்க பேசு.
ஆத்தா சொல்லிட்டு போயிட்டு வாங்க, புண்ணியவதியலா.
அம்மா, இந்த பிள்ளைகிட்ட சொல்லி அனுப்பிவிடுமா.
இப்படி ஆடாதேன்னு.
உள்ள உள்ள வேலியெல்லாம் பிரிஞ்சு போய் கிடக்குது.
ஏய் உனக்காண்டி தான் இந்த நெளிவெல்லாம் ஆக்காமலே இருக்கே, என்ன ஒழுக்கமாரு அறிவு.
கேள்மா, எனக்கு தெரியுமா?
நான் ஒரு நேரத்து போல ஒரு நேரம் போக மாட்டேன். எனக்கு அறிவு வேலை செஞ்சிச்சுன்னா அப்புறம் பார்த்துக்க.
ஆமாம், அறிவு வேலை இருந்துச்சுன்னா கிளை வேலையை உனக்கு பிரிய ஆரம்பிச்சுன்னு எனக்கு தெரியும். இங்கே கேளுமா, நான் சொல்கிறேன் கேளு.
ரசிகர்கள் விரும்புறாங்க, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து
உள்ள
ஆமா,
குத்தணும்.
கேளு, நீ உட்காந்து குத்துறது இருக்கட்டும், அப்புறம் நான் படுத்துக்கிட்டு குத்தணும்னு அப்புறம் ஏ கேளுமா, அதெல்லாம் இருக்கட்டும். நான் ஒன்று சொல்கிறேன், நான் சொல்கிறேன் கேளு.
நீ குத்த தயாரா இருக்க, நான் தயாரா இருக்கணுமே.
நான் நான் சொல்கிறேன் கேளு, நான் சொல்கிறேன் கேளு.
வேக்கன்சி அதிகமா இருக்குடா.
உள்ளே வரணும் எனக்கு வந்து தூக்கி கொடுக்குற, நான் சொருகுறேன்.
ஆ சொல்லு. ஆ ஆ ஆ
இந்த ரெண்டு வேலையும் முதல்ல போய் செய்யணும், அப்புறம் மற்ற வேலையை அவங்க செய்யட்டும். சொல்றவா?
சேதுபதி கடலுக்குள்ளே ஆடே ஆடி சேதுபதி கரை சேதுபதி கரை ஏழேலோ. இன்னைக்கு தே உட்காந்து குத்து உட்காந்து உட்காந்தாங்க.
ஏய் என்னடா சின்ன பிள்ளைய மணல்ல சுத்தினாப்புல சுத்தி.
ஏமா ஏமா இதுக்கு அசந்தாலும் எங்க அண்ணன் இல்ல. ஆடி சேதுபதி கரை சேதுபதி
அதெல்லாம் சேதுவதியெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். இப்போ அவங்கள கொண்டாந்து விடணும், இல்லைன்னா அனைத்தும் பூதியாக போயிடும். ஏ வேடு வர எங்கேயா போய் தண்ணி குடிக்க போயிட்டாரா?
அடி வெத்தலைய போட்டேண்டி சத்தி கொஞ்சம் ஏறுதடி சத்தி கொஞ்சம்.
ஏ இந்த அப்படி இப்ப பாரு நீ வேடுவரே எங்க அண்ணனை பாரு. ஏ வாமா.
அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாம
பாக்க
உங்களை அந்த பிள்ளை இலக்கரமா பேசுது மணி.
அண்ணே அண்ணே அவர் பார்க்கட்டும், நீங்க வா.
நாடகத்தை கெடுத்ததே ஆல்ரவுண்டுக்காரதாங்க.
வெத்தலைய போட்டேண்டி.
போட்டேன்னா அங்கிட்டு துப்புப்பா.
அங்க ஏற்கனவே கையிலே அவுட்டு இருக்குது, எங்கிட்டு போடுறது?
அழகான வரவேற்பு, சிறப்பான வரவேற்பு. வெள்ளிமலை.